வணக்கம் மக்களே, யாராவது இருக்கீங்களா? கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா? அந்த நேரம் அந்தி நேரம் அன்பு தூறல் போடாதா? தமிழ்வன் வாங்க, ஹாய். அதாவது இந்த லைவ் வந்து சும்மா இருக்கிறவனா தூண்டி விடுறது, அதுக்கான லைவ் தான். யாருன்னா அந்த மொட்டை பயலை, அவனை பேச விடாமல் விடக்கூடாது. அவனை கத்த வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம நினச்சது நடக்கும். அதனால் அவனை சும்மா விடக்கூடாதுங்கிறதுக்காக தான், ஆ அவனை நோண்டணுங்கிறதுக்காக தான்.
ஜாலியாக இருக்கீங்க.
ம்
ஜாலியாக இருக்கீங்க.
இல்லை, வேலை இல்லை, அப்படி என்ன பண்ணுறது?
வேலை இல்லைங்களா?
உங்களுக்கு
எனக்கு இருக்குங்க, எப்படி போயிட்டு.
வேலை இல்லை, அதனால் அப்புறம் என்ன பண்ணுறது? தூரம் போய் தெரு தெருவா சுற்றிக்கிட்டு
ஆ ஆ. வேலை எல்லா பக்கமும் கம்மியாயிடுச்சு.
ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க, சுத்தமாகவே வேலை இல்லை.
ம். ம்.
நேற்றுலாம் எங்கெங்கே போய் சுற்றினேன்னு தெரியுமா?
ஆ
பூரா நடந்தே மும்மூர்த்தி நகர் கோயம்பாளையம் வரைக்கும் நடந்தே தான் போனேன்.
ஆ ஆ ஆ.
வேறு என்ன பண்ண முடியும்?
அதான் அதான்.
ஒரு இடத்துலையுமே போர்டு கிடையாது.
ஆ ஆ. லேபிள் தூக்கி அடிக்கிற மாதிரி வேணும் இல்லைங்களா?
இல்லை, சிங்கருக்குமே எல்லா வேலையும் செய்கிற மாதிரி.
பாக்கெட் போடுறதே இல்லை.
ம் சரி, இருந்தால் சொல்லுங்கள்.
ஆ.
ஒரே கம்பெனிக்கு போகிற மாதிரி
வீட்டில் மிஷின் போட்டிருக்கீங்களா? வீட்டில் மிஷின் போட்டிருக்கீங்களா?
இல்லை. ஏன் கட்டு தர்றாங்களாம்மா
இல்லை, நாங்களே கம்பெனி தான் வச்சுருக்கோம். நாலு மிஷின் போட்டிருக்கோம்.
வீட்லேயேவா? சிங்கர் மிஷினா?
ஆ. சிங்கர் இல்லைங்க, பவர் லேபிள்.
ஆ சரி,
பாக்கெட் மட்டும் போடுற மாதிரி இருக்கும்.
வேணா சொல்லுங்கள். வேணா மிஷின் இடத்துல எனக்கு வருஷம் பூரா கொடுக்குறா இருந்தால் சொல்லுங்கள்.
ஆ சரி, கேட்டு சொல்கிறேன்.
ரேட்டை பற்றிலாம் பிரச்சனை கிடையாது.
ரேட்டு கொடுத்துட்டுருக்குங்க. நார்மல் ரேட்டு அஞ்சு ஐம்பது கொடுத்துட்ருக்குங்க.
அதான் ரேட்டை பற்றிலாம் ஜிப்பா?
ம், ஜிப்பு சாதா பாக்கெட்டும் வரும்.
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
கொடுக்குறதா சொல்லுங்கள். வேணா மிஷின் ஒன்று உடனே தூக்கி போட்டுடலாம் நான்.
ம் ம்.
ஆனால் எனக்கு வருஷம் பூரா கொடுக்கணும்.
அதான் அதான் அதாங்க.
வருஷம் பூரா இல்லாட்டியும் கூட ஏதோ ஒரு ஏழு எட்டு மாதமாவது இந்த வேலை கொடுக்கணும்.
ம் ம்.
கொடுத்தா எனக்கு பிரச்சனை இல்லை.
வாரம் ஒரு ரெண்டாயிரம் பீஸ்.
சும்மா ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா நாலு ரூபாக்குள்ள இருந்தால் போதும், அதுக்கு மேலே தேவையில்லை.
இல்லை இல்லை, அதான் வாரம் ஒரு ரெண்டாயிரம் பீஸ் போடுற மாதிரி, பாக்கெட் போடுற மாதிரி.
ஆ ஆ ஆ அந்த மாதிரி வேணால் பண்ணலாம்.
ம்.
ஆ
சரிங்க, பையன்கிட்ட கேட்டுட்டு.
ஆ ஆ
இங்கே ஒருத்தர் இருக்கார் தம்பி, வாரம் ஒரு ரெண்டாயிரம் பீஸ் ஆயிரத்தி ஐநூறு பீஸ் பாக்கெட் போடுவார்.
ஆ
அவருக்கு ஒரு அஞ்சு ரூபா சம்பளம் வர மாதிரி ரெடி பண்ணிக்கலாம்.
அவ்வளோ தேவையில்லைங்க எனக்கு. வீட்டில் தான் உட்கார்றேன். எனக்கு மூணு ரூபா கிடைச்சாவே சந்தோஷம் தான் எனக்கு.
ம் ம்.
அதை பற்றி கவலையே கிடையாது.
இல்லை, நீங்கள் ஆயிரம் பீஸ் போட்டாலே பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு பக்கம் வந்துடும்.
அதுதான் சொல்கிறேன், போதும் எனக்கு, போதும்.
ம் ம்
நோகாமல் நூற்றம்பது பீஸ் இரநூறு பீஸ் ஒரு நாளைக்கு போட்டாவே போதும்.
ம் ம் ம்.
ஆ, அந்த மாதிரி இருந்தால் ஏற்பாடு பண்ணி தரீங்களா?
சரிங்க. ஆ, அதை வேணால் ரெடி பண்ணுறேங்க.
ஆ, நீங்கள் சொல்லுங்கள், என் நம்பர் நோட் பண்ணிக்கங்க.
ஆ ஆ ம்.
இல்லாட்டி என் வீடு தெரியுமா?
வீடு தெரியுங்களா தானே? இந்த வீடு தானே?
அதே வீடு தான் தெரியுமா?
தெரியாத அப்புறம் வீடு நீங்கள் தான் கொடுத்துட்டு உங்கள் வீடு எங்களுக்கு தெரியாது.
சரி, வந்தால் சொல்லுங்கள், ஓகேவா?
வீட்டுக்கே வந்திருக்கிறேன்.
இப்போ மிஸ்டு கால் விட வேண்டாம், நோட் பண்ணிக்கோங்க. நான் live போட்டுட்ருக்கேன்.
ஆ சொல்லுங்கள்.
தொண்ணூறு எண்பது ஐம்பத்தி மூணு
தொண்ணூறு எண்பது ஐம்பத்தி மூணு
தொண்ணூத்தொம்பது ஜீரோ எட்டு.
தொண்ணூத்தொம்பது ஜீரோ எட்டு. ம், தொள்ளாயிரத்தி எட்டு கடைசியில்.
ம் ம் ம்
ம், குமார். சரிங்க. சரி, நான் கூப்பிட்றேங்க. ஆ ம்.
சரி, ஓகே. மறந்துடாதீங்க.
ஆ, ரெடி பண்ணுறேங்க, ரெடி பண்ணுறேன்.
ம்,
குமார்.
மிஸ்டு கால் விட வேண்டாம், அதை நோட் பண்ணிக்கோங்க குமார்னு.
ஆ ஆ ஆ, சரி.
மறக்காம கேட்டு சொல்லுங்கள், மறந்துடாதீங்க.
ரெடி பண்ணுறேன், ரெடி பண்ணுறேன்.
ம். அப்புறம் மக்களே, ஏன்னா அவனை சும்மா விடக்கூடாது. அவனை வந்து சும்மா விட்டோம்னா அவனுக்கு வாய் புளிக்கும். ஏற்கனவே வா வாய் பல்லெல்லாம் நாறி போய் தானே கிடக்கு. அதனால் அவனை சும்மாவே இருக்க விடக்கூடாது. ம், அவனை பேச வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான்.
என்ன சென்னை போயிட்டு வந்தீங்க?
ஆ, போயிட்டு வந்துட்டேன்.
அவங்க தேனி போனாங்களா? அவங்க தேனி போனாங்களா?
தேனி போய் ஒரு வாரம் இருந்துட்டு வந்தாங்களே, பத்து நாள்.
ஊரில் போயா?
ஆமாம்.
ஓகே ஆச்சா?
ஆ, அதெல்லாம் எப்போ ஓகே தான், அதை பற்றிலாம் பிரச்சனையே இல்லை.
ஓகே ஆச்சா? எப்போ கல்யாணம்?
ம்,
எப்போ?
அது என்ன இருக்குது, ரெண்டு வருஷம் இருக்குது. ஏய், ஆனால் இதுக்கு தொல்லை தாங்க முடிய மாட்டேங்குதுங்க. மனுஷன் சும்மா இருந்தாலும் இதுக்கு. அதனால் அவனை பேச வச்சுக்கிட்டே இருக்கணும், ஓகேவா? என்னடா மொட்டை, ஏன்டா கத்த மாட்டேங்கிற? கத்துடா. ஆ ஓ கத்துவியே, கத்து. ஏன் கத்த மாட்டேங்கிற? ஆ, கத்தி கத்தி தொண்டை தண்ணி வத்திருச்சா? உனக்கு வத்தக்கூடாது, உனக்கு வத்தவே கூடாது. ம், என்ன உண்ட ஹொம்மால நாடே தேடுதாமா? ஆ, ஏண்டா உண்ட ஹொம்மால நாடே தேடுதாமா? உங்கள் அம்மால பிடிச்சி நடு ரோட்டில் தீ வச்சு கொளுத்தணுங்கிறாங்க. அவ்வளோ போய் நோய் ஆயிடுச்சாடா உங்கள் உண்ட ஹொம்மாளுக்கு? ம், உண்ட ஹொம்மாளுக்கு நோய் முத்திருச்சு போல இருக்கே. ம், உன் நாடே சொல்லியிருக்கு. ம், ஆதாரம் என்ன மச்சி டிஃபன் முடிஞ்சுச்சா? ஆ, முடிஞ்சுச்சு ஆதாரம். காலையிலேயே சாப்பாடு, என்ன சிறுகீரை, சிறுகீரை அரிசி வத்தல். ம் ஐயோ, மா மாத்திரை சாப்பிட மறந்துட்டேனே, மாத்திரை சாப்பிடணும் போய். ம் ம் எப்படிலாம் கஷ்டப்பட்டு உங்கள் அம்மா உழைச்சி கொடுத்தா. ம் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டா, பெத்த புள்ள உன்னைய கூட பார்க்காம நாட்டில் இருக்கிற மக்களுக்காக, அதுவும் குறிப்பாக ஆம்பளைகளுக்காக எவ்வளோ உழைச்சா உங்கள் அம்மா. கடைசியில் பார்த்தியா? ம் உங்கள் அம்மாவை நடு ரோட்டில் வச்சு தீயை வச்சு எரிக்கிற அளவுக்கு உங்கள் அம்மாவுக்கு நோய். ம் இதெல்லாம் தெரிஞ்சுதான் ஒரு வேளை உன்னைய தூக்கி வீசிட்டான்னு நினைக்கிறேன். ம் நம்ம மகன் அனாதையானாலும் பரவாயில்லை, எங்கன்னா உயிரோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நீ பாரு, நீ ஒருத்தனுக்கு பிறந்திருந்தீங்கன்னா உனக்கு அந்த ஒருத்தனோட சுபாவம் உனக்கு வந்திருக்கும். ம் என்ன உன் நாட்டில் இருக்கிற அத்தனை பேருமே செஞ்சாங்கன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? ம் அதில் நூற்றுக்கு ஒரு பத்து பேராவது மோசமானவங்க இருப்பாங்கல்ல. அப்போ அந்த குணம் உனக்கு சேர்ந்துருக்கும்ல. அதனால் அது உங்கள் ஆத்தாளுக்கு ஆரம்பத்திலே புரிஞ்சிருச்சோ என்னமோ. ஆ கீரை ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆமாம் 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 ஆதாரம். ம் ஏன்னா அதனால தான் என்னமோ தூக்கி வீசிட்டா. எங்கே இவனும் மோசமானவனாக தான் இருப்பானோ அப்படின்னு அன்னைக்கே தெரிஞ்சு சிறு வயசுல அவனை தூக்கி குப்பைத்தொட்டியில் போட்டாலா எங்கே போட்டான்னு தான் தெரியல. ம் சரி, நான் ஒன்று கேட்குறேன். உன்ட மனுஷி கன்னடாக்காரி, ம் நீ கால் தொடையில் கை போட்டு உட்காந்துருந்திய ஒருத்தி, ம் அவள் எப்பட்றா செத்தா அவ? ம் அவள் எப்படி செத்தா? ம் என்ன அடுத்து உண்ட வாரிசும் அதே உன்னைய மாதிரியே தான் வருது போல இருக்கு. அது ஒரு தலைவாரித்தனமா. ம் அது அது கூட உனக்கு பிறக்கலையாடா? இது என்னடா இது பரம்பரையாடா? வாழையடி வாழையாவா? ம் வாழையடி வாழையா? ம் உங்கள் அம்மா ஒரு ஐட்டம், உண்ட அம்மா ஒரு ஐட்டம், உண்ட மனைவி ஒரு, உண்ட மனுஷி ஒரு ஐட்டம். ஆ நீ உண்ட பையனும் அப்படி தான் போகும்ல இருக்கு உன்ன மாதிரி. ஆ நீயாவது நீக்கிறவ தேடி இருக்க, உண்ட பையன் யாரையெல்லாம் தேட போகிறான்னு தெரியலையே. இங்கிலீஷ்காரனா தேடுவானு ஒரு வேளை சக்கச்சேவேன்னு இருக்கிறது. ம் ஆமாம், இப்போ வாரிசு வழியாக தானே வரும், வேறு எப்படி வரும்? ம் உண்ட அம்மா ஊருக்கே உழைச்சவ. ம் உண்ட மனுஷி உன்ற தம்பிக்காகவே உழைச்சவ. ம் அது அது பாரு, அந்த பழக்க வழக்கம் பாரு, குடும்ப பழக்கம் எப்படி. ம் உன் குடும்ப பழக்கம் பாரு, எப்படி எல்லாம் வேலை செய்யுது. ம் ஆனால் உழைச்சி திங்கணுங்கிற எண்ணம் வரவே இல்லையேடா கடைசி வரைக்கும். ம் உழைச்சி திங்கணுங்கிற எண்ணம் வரவே இல்லை பாரு. ம் உன்னைய ம் உன்னைய லேசில் விடக்கூடாது. உன்னைய கதற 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 வச்சுக்கிட்டே இருக்கணும். ம் உன்னைய சும்மாவே விடக்கூடாது. உன்னைய பேசாமல் இருக்க வச்சாவே நீ தெம்பாயிருவ. எப்படி உன்னைய பேசாமல் அமைதியாக இருக்க வச்சா உனக்கு தெம்பு கூடி போயிடும். தெம்பு கூடி போயிடும், அப்புறம் ரொம்ப பேசுவ. அதனால் உன்னைய கத்த வச்சுக்கிட்டே இருக்கணும். உன்னைய கத்த வச்சுக்கிட்டே இருந்தால் தான் நாங்கள் நினச்சது போகிறோம் நடக்கும். அதனால் நீ ரொம்ப கத்திக்கிட்டே இருக்கணும். ம் இப்போ நாங்கள்லாம் பார்த்தியா, நான் நேற்றுலேருந்து ஒரு முடிவு பண்ணிட்டேன். உனக்காகவே டெய்லி ஒரு லைவை போட்டு, எப்படி உனக்காகவே டெய்லி ஒரு லைவை போட்டு இந்த மாதிரி பேசணும், பேசி உன்னை உசுப்பேற்றி விடணும். ம் ஏன்னா உன்னை உசுப்பேற்றி விட்டு உன்னை பேச வைக்கணும் அப்படிங்கிறது. ம் அந்த முடிவுக்கு நான் வந்துட்டேன். உன்னைய ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு உன்னைய கத்த வச்சு கதற வச்சு ஆதாரம் புரியுதோ? ஆ புரியுதோ? ம் புரியுதோடா மொட்டை, புரியுதோ அனாதை பயல? சரி, நான் கேட்குறேன், எதுக்குடா உண்டா ஹொம்மாளுக்கு தனியாக ஒரு புருஷன்? ஆ தனியாக ஒரு புருஷன் எதுக்கு உண்டா ஹொம்மாளுக்கு? ம் ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம், இப்போ தான் புரியுது. உண்டா உண்டா உங்கள் ஒப்பன் வயசானவனாக தானே இருக்கான், அதனால் அவனுக்கு பிரயோஜனம் இல்லை. சும்மா அந்த மிச்சர் புருஷன்னு சொல்லுவாங்கள்ல, பேர் சொல்கிறதுக்கு பேர் சொல்கிறதுக்கு உங்கள் அம்மா உண்டா அம்மா வச்சுருக்காளா அவனை? ஆ பேர் சொல்கிறதுக்கு வச்சுருக்காளா? அப்போனா சரி சரி பாவம் அவனுக்கு கஞ்சி ஊற்றுறீங்கல்ல. ஆ கஞ்சி ஊற்றுனா அந்த கஞ்சியை குடிச்சிட்டு அப்புறம் அவன் ஏதாவது பிரயோஜனமாக இருக்கணும்ல. அதனால் பேர் சொல்கிறதுக்காவது உண்டகமாக சோறு போட்டு வளர்க்குறான். ஆ உண்ட உங்கள் ஒப்பன்னு சொல்லி ஒருத்தன் வந்திருக்கானே அவனை. ம் அது என்னடா உண்ட ஹொம்மா ஒரு ஒரு மாநரமாக இருக்கா, உண்ட உண்ட கோப்பன் கோப்பன் அப்படி இருக்கான். ம் நீ இது ரெண்டுமே இல்லாமல் நீ ஒரு கலர் வித்தியாசமாக இருக்க. ஆ நீ ஒரு கலரில் இருக்க. சரி, உன்னோட நாட்டில் சிங்களவனில் சேப்பு இல்லாமையா இருப்பாங்க. அதில் எவனுக்காவது ஒருத்தனுக்கு நீ பிறந்திருப்ப சகப்பா. ம் அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. ஆ அதெல்லாம் ஒரு கணக்கே இல்லை. ஓகேவா? அதனால் என்ன பண்ணுறேன்னா, நீ கத்திக்கிட்டே இருக்கணும். நீ கத்தாமல் இருக்கவே கூடாது. ஆ நீ கத்து. ஓகேவா? சரி மக்களே, அப்புறம் என்ன மக்களே, நான் கிளம்புறேன். போய் வேலை தேடணும். ம் வேலை தேடிட்டு இந்த தீபாவளி மாதம் கம்மியாக தான் இருக்குங்க. இங்கே தீபாவளிக்கு வந்து என்ன ஆகும்னா இதெல்லாம் முடிச்சிடுவாங்க. முடிச்சு தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் டிசம்பர் கோட்டான்னு ஒன்று வரும். அது ரெண்டு மூணு மாதம் டிசம்பர் கோட்டா அப்படின்னா அது எல்லாமே பெரும்பாடு பெரும்பாலும் தொப்பி, ஜிப்பு, கங்கார் பாக்கெட்டு இந்த மாதிரி ரொம்ப ஒரு ஒரு ரேசிங் பீஸ். ரேசிங் பீஸ்னால் இந்த பஞ்சு பஞ்சாக இருக்கும்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஐட்டம். மீனா யாஷிகாமா வாங்க, வணக்கம். சிவனண்ணா வணக்கம், வாங்க வாங்க. ம் அதனால் நான் அசிங்கம்லாம் பேச போகிறது இல்லைப்பா. இனி அசிங்கம்லாம் நான் பேசுகிறதே இல்லை, பேசக்கூடாதுன்ற முடிவில் தான் இருக்கேன். ம் லைக் டன், ஓகே ஓகே. அதனால் அந்த அந்த இது வந்து அந்த ஆர்டர் தான் வரும். அந்த ஆர்டர் வந்தால் தான் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு தீபாவளி முடிஞ்சு ரெண்டு மூணு மாதத்துக்கு, அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு நார்மல் பீஸெல்லாம் வரும். குட்டி பீஸு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வரும். ஃபைன் பீஸு இப்போல்லாம் எங்கடா, இப்போல்லாம் பெரும்பாலும் எங்கே ஃபைனு இங்கே வர மாட்டேங்குது. பூரா பாலிஸ்டரு, ரேசிங்கு அது இதுன்னு தான் வருது. ம் பதினொன்று. சரி சரி, அப்போ நான் இதை முடிச்சுட்டு நான் திரும்பி வீட்டுக்கு போய் ஒரு மாத்திரையை சாப்பிட்டு அப்படியே போய் அப்படியே பார்க்குறேன். ம் இன்றைக்கி ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்க, போய் பார்க்குறேன் என்ன ஸ்டைல்னு போய் பார்த்துட்டு போய் வேலையை செய்யலாம். ம் ஓகேவா? அங்கே ஏற்கனவே மூணு நாலு பேர், மூணு பேர், மூணு மிஷின் தான். அதில் ரெண்டு பேர் தைச்சிட்ருக்காங்க. அந்த மிஷினை என்ன ஏதுன்னு பார்க்கணும். நான் ஏற்கனவே அந்த மிஷின் தைக்கும்போது சரியே இல்லை, அதனால தான் அந்த கம்பெனி விட்டு வந்தேன். அது சரி, இப்போ கூப்பிட்ருக்காங்க, போய் பார்க்கலாம். ம் ஓகே மக்களே. ம் இனி டெய்லி சும்மா கொஞ்ச நேரம் லைவ் லைவ் போடுறேன். அவனை வச்சு நம்ம தூண்டி விடுவோம். தூண்டி விட்டு அதுக்கப்புறம் அவனை கற்ற வச்சிடலாம். ம் கவலைப்படாதீங்க. ஓகே, பாய் மக்களே.